வரா பாரு வரா பாரு முத்தாரம்மாதா, நம்ம முத்தாரம்மாதா. வந்து கேட்கும் வரங்கள் எல்லாம் தந்திடுவாளே, அம்மா தந்திடுவாளே. வாழ்வதற்கு நல்ல வழி காட்டிடுவாளே, அம்மா காட்டிடுவாளே. இந்த குலச நகர் வந்தவரை காத்து நிற்பாளே, என்றும் காத்து நிற்பாளே. வர்றா பாரு வர்றா பாரு முத்தாரம்மாதா, நம்ம முத்தாரம்மாதா. வேஷம் போடும் மக்களுக்கு ஜென்ம பாவம் தீருதம்மா. கோஷம் போட்டு ஆடி வந்தா கோடி நன்மை சேருதம்மா. எந்த நாளும் தாய் நமக்கு துணை இருப்பாளே, காவல் தெய்வமாக நின்று காத்து நிற்பாளே.